அனைவருக்கும் வணக்கம். MSME Technology Development Centre Chennai பார்த்தீங்க அப்படின்னா 3 நாள் ட்ரைனிங் ப்ரோக்ராம், சிறுதானிய உடனடி உணவு மாவுகள் தயாரிக்கும் பயிற்சி, millet instant food dry flours making, காலைல 9:30 டு மதியம் 2 மணி வரைக்கும், சரிங்களா? September 19லேருந்து September 21 வரைக்கும். லொக்கேஷன் சென்னை கிண்டி சிஎஃப்டிஐ கேம்பஸில் வந்து நடத்துகிறாங்க, சரிங்களா? பயிற்சியோட விவரம் வந்து கொள்ளு சூப்பு, உப்புமா, புட்டு, கருப்பு கவுனி கஞ்சி, அல்வா, சாமை, வெண்பொங்கல், பருப்பு சாதம், முறுக்கு, குதிரைவாலி, சாம்பார் சாதம், கும்மாயம், ரவா இட்லி, வரகு, புளியோதரை, பிரியாணி, கேழ்வரகு பூரி, லட்டு, அல்வா, பனிவரகு, கொழுக்கட்டை, சோளம், பான் கேக், பணியாரம், லட்டு, சிறுதானிய கலவை, சத்து மாவு அடை, குக்கீஸ் மற்றும் தொழில் விவரங்கள். இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து செய்முறை பயிற்சியாகவும் ஆண் பெண் ரெண்டு பேருமே வந்து கலந்துக்கலாம். வேலைக்கு செல்லவும் சுயமாக தொழில் தொடங்கவும் இந்த பயிற்சி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும், சரிங்களா? எயித்து மட்டும் நீங்கள் படிச்சிருந்தால் போதுமானது. 18 ஏஜுக்கு மேலே இருக்கணும். நீங்கள் இதில் ஜாயின் பண்ணும் விருப்பம் இருப்பவர்கள் லிமிடெட் சீட்ஸ் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. ஃபீஸ் வந்து 5900 இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி ஃபீஸு. ஃபீஸை வந்து ஜிபே, ஆன்லைன் மூலம் ஆஃபீஸ் அக்கௌண்ட் நம்பருக்கு பணம் செலுத்தலாம், சரிங்களா? டிடியும் எடுத்து அனுப்பலாம்னு சொல்லியிருக்காங்க. மறக்காமல் இந்த மாதிரி நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் மேலும் நம்ம சேனலில் நிறைய விஷயங்கள் தமிழ்நாடு சார்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம், யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. Thank you.